மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தங்கை சத்யா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழனை தமிழ் கொண்டு எழுப்பினோம். எம் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி என்ன கூட்டத்துக்கு வச்சிருக்காங்க, ஒரு வேட்பாளர் அறிவிச்சு வச்சிருக்காங்க. இவங்க சின்னமே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எப்படி இவங்க வெல்ல போறாங்க அப்படி ஒரு சிந்தனை நோக்க மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்காங்க இந்த திராவிட அரசும் ஆரிய அரசும். மக்கள் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மண்ணுக்கும் மக்களுக்கும் மலைகளுக்கும் அனைத்து உயிர்களுக்குமான ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பெண்களுக்கு சரிபாதி இடத்தை வழங்கி இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சட்டமன்ற தேர்தல் அப்ப பாத்தீங்கன்னா 117 பெண்கள், 117 ஆண்கள். அதே நாடாளுமன்றத்துல 20 ஆண்கள் 20 பெண்கள். இப்ப அண்ணன் 36 வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காரு. இன்னும் 9 வேட்பாளர்களை அறிவிக்க போறாரு. அப்ப சரிசமமான பெண்களுக்கு வாய்ப்பை கொடுக்கிற கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தலைவர் படையில உருவாக்கினாரு. அந்த கொள்கையை ஏற்ற, அந்த கோட்பாடுகளை ஏற்றி இன்றும் நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கு. இந்த திராவிட அரசு அதை செஞ்சிருமா? இல்ல இந்த ஆரிய அரசு பிஜேபி தான் செஞ்சிருமா? இப்ப ஒரு போன வாரத்துல பாத்தீங்கன்னா நம்ம பல்லடம் பகுதியில பிஜேபி வந்து மாநாடு போட்டாங்க, மோடி அவர்கள் வந்தாங்க, சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். எம்மன் எம் மக்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் இல்லையா? அதுல கடைசியா முடிக்க வேண்டியது சென்னையில. ஆனா ஏன் இந்த திருப்பூர்ல வந்தாருன்னு தெரியுங்களா? மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இங்கதான் வந்து இந்திக்காரங்க அதிகமா இருக்காங்க, வட மாநிலங்கள் அதிகமா இருக்கிற பகுதி திருப்பூர் மாவட்டம் மட்டும்தான். இங்க உங்களுக்கு வாக்குகளும் அதிகமா இங்க இருக்கு. அப்ப இங்க ஒரு மக்களை கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் சுலபமா இருக்கிறதுனாலதான் அண்ணாமலை இங்க பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு. இதான் அண்ணாமலை சொல்றாரு, ஜல்லிக்கட்டை வந்து கொண்டு தடுத்து நிறுத்துறது மோடிதான் அப்படின்னு. இளைய தலைமுறை, என் தம்பி தங்கைகள் எல்லாரும் மெரினா கடற்கரையில இரவு பகல் பாராம, சோறு திங்காம, கழிவறை கூட போகாம அவ்வளவு கஷ்டப்பட்டு ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தவங்க. ஆனா அந்த பேரை மாத்தி மோடி கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு இருக்காரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க மனசுல? இவங்கெல்லாம் நம்மளுக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க. ஒரு மக்களை காப்பாற்ற தெரியல, மண்ணை காப்பாற்ற தெரியல. கன்னியாகுமரியில கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, கேரளாவுக்கு கடத்தப்பட்டு இருக்கு. இதுல தட்டி கேக்குது அந்த திராவிட அரசு. மண் வளமும் மலை வளமும் காக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க சிந்திச்சு வாக்களிங்க. ஒவ்வொரு நிமிடமும் இந்த மண்ணுக்கான அரசியலை எப்படி நம்ம கொண்டு வரணும்னு போராடிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி சின்னத்தை உடைக்கப்பட்டிருக்கு. கேட்டா முதல்ல யாரு வந்து முன்னாடி நின்று கேட்கறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்களாமா.
கட்சி ஆரம்பிச்சு 2010 ஆரம்பிச்சது. இன்ன வரைக்கும் எந்த கட்சியோட கூட்டணி இல்லாம தனிச்சு நின்று களமாடிட்டு இருக்கோம். பெண்களுக்கு சரிமாதி வாய்ப்புகளை கொடுத்து களமாடி கொண்டுட்டு இருக்கோம். அப்ப நீங்க ஒரு சின்னத்தை கொடுக்கணும் அப்படின்னா அது நீங்க விவசாய சின்னத்தை கொடுக்கணும் அப்படின்னா நாம் தமிழ் கட்சி தானே கொடுக்கணும். எங்கேயோ ஒரு மூலையில லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கிற ஒரு கட்சிக்கு நீங்க வந்து விவசாய சின்னத்தை கொடுக்குறீங்க. இது எந்த விதத்துல சரி? தேர்தல் ஆணையம் யாருக்காக இந்த வேலை செய்யுது? இதையெல்லாம் மக்கள் சிந்திச்சு வாக்களிங்க. நாங்கள் கட்சி வளர்க்கிற ஒரு நிலைப்பாடுல இருக்கும். இந்த மக்களுக்கும் மண்ணுக்குமான அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்ய வந்திருக்கோம். இயற்கை கனிமங்களை பாதுகாக்கணும் வந்திருக்கோம். எங்க ஈழவர்களை காப்பாற்றணும் வந்திருக்கோம். கச்சத்தீவை மீட்கணும்னு வந்திருக்கோம். கடல்ல எத்தனை மீனவர்கள் கொல்லப்படுறாங்க. இந்த திமுக அரசு ஏதாவது கண்டுக்குதா? கிடையவே கிடையாது. இப்ப வந்து எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல நம்ம அதிகப்படியான வாக்குகளை பெறணும், எம்எல்ஏ எம்பிகளை உருவாக்கணும், நீங்க அதுக்கு மக்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இத்தனை வருஷங்களா என்ன ஆண்டீங்க, என்ன செஞ்சீங்க? 50 வருடங்கள் ஆண்டுட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுங்க? வெற்று அறிக்கையை கொண்டு வந்துட்டே இருக்கீங்க. கச்சத்தீவை மீட்டு கொடுப்போம், கச்சத்தீவை மீட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்ன வரைக்கும் கச்சத்தீவை மீட்கிறதுக்கான ஒரு துளி ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா? ஆனா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இந்த 14 வருடங்களாக கச்சத்தீவை மீட்கிறதுக்காகவே தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். எங்க அண்ணன் சாந்தன் அவர்கள் இறந்திருக்காங்க. எந்த குற்றமும் இல்ல. சாந்தன் ஒரு பெயரை வைத்த ஒரே காரணத்திற்காக குற்றவாளியா கொண்டு சேர்த்து விடுதலை செஞ்சோம். மீண்டும் திருச்சியில் இருக்கிற சிறப்பு முகாம்ல அடைச்சு அங்க அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து அவங்க இப்பதான் அவங்க நேற்று வந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டு அங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதையெல்லாம் மக்களை நீங்க உணருங்க. ஒரு பாமர மக்கள் ஒருத்தருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா அது யாருக்காக செலுத்துறோம்? இவங்க மக்களுக்கானவர்களா இந்த மண்ணுக்கானவர்களான்னு கொஞ்சம் யோசிச்சு வாக்கு செலுத்துங்க. இதனால் வரைக்கும் அதிமுக விட்டா திமுக, திமுக விட்டா அதிமுக, பேயை விட்டா பிசாசு, பிசாசு விட்டா பேயின்னு இங்க தொடர்ந்து தொடர்ந்து மாறி மாறி அவங்களுக்கு வாக்கு செலுத்தி செலுத்தி தான் இன்று வரை நாங்கள் போராட்ட களத்தில் நிற்கிறோம். போராடிட்டே இருக்கோம். நாங்க மட்டுமா போராடுறோம்? ஆசிரியர்கள் போராடுறாங்க, துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க. இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல நாங்க மனு கொடுக்க போகும்போது அங்கேயும் அவங்க பணியாற்றுறவங்க எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. ஊதிய உயர்வு கொடுங்க, எங்களுக்கான பென்ஷன் தொகையை கொடுங்க, பேருந்து ஓட்டுநர்களுக்கு முதற்கொண்டு அந்த பேருந்து ஓட்டுநர்கள் வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவங்க பணம் வரும் இல்லையா, பிஎஃப் இஎஸ்சி எல்லாம், அந்த பணத்தோட எங்களோட பணத்தை நீங்க கொடுங்கன்னு போராடிட்டு இருக்காங்க. தமிழக அரசு இது எல்லாமே கண்டுக்காம விட்டுட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய், மாணவர்களுக்கு 1000 ரூபாய் இப்படின்னு 1000, அவங்க 1000 ரூபாய் கட்சிக்காரங்க, அவங்களாம் 1000 ரூபாய் மேல அதுக்கு போகவே போகாது. இதெல்லாம் மக்கள் சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. எங்களுக்கு சின்னம் பெரிதல்ல, எங்கள் எண்ணம் தான் பெரியது.
எங்க சின்ன யார் தெரியுங்களா? எங்க பிராண்ட் யார் தெரியுங்களா? எங்க அண்ணன் சீமான் தான். எங்க அண்ணன் சீமான் தான் எங்க பிராண்டு. எங்க தலைவர் எங்க அண்ணன் சீமான் தான் பிராண்டு. ஒவ்வொரு இடத்துலயும் சீமான் எந்த சின்னத்தை கொடுக்குறாங்க, தேர்தல் ஆணையம் எந்த சின்னத்தை கொடுக்குறாங்கன்னு காத்துட்டு நிக்கிறோம். அடுத்த நொடி உலகம் முழுக்க இருக்கிற எங்க உறவுகள் அத்தனை பேரும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவோம். கடகோடி இருக்கிற கிராமப்புறத்துல முதற்கொண்டு எங்க சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம். தேர்தல் ஆணையம் அச்சப்படுத்துதான் எங்களைய. அச்சம் பயத்தின் வெளிப்பாடு, கோழைத்தனத்தின் நண்பன், உறுதியின் எதிரி. என்றைக்கும் நாங்கள் உறுதியா நிற்கிறோம். எந்த காலத்திலும் சோர்வுற்று நிற்க மாட்டோம். தேர்தலை தொடர்ந்து தோல்வியுற்று தோல்வியுற்று நின்றாலும் மீண்டும் எழுந்து வருவோம். இதை நீங்க புரிஞ்சு வரும் நாடாளுமன்ற தேர்தலை எங்க தங்கச்சி கலாமணி அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தணும். எந்த சின்னம் கொடுத்தாலும் சரிங்க, ஊசி கொடுத்தாலும் சரி, செருப்பு கொடுத்தாலும் சரி, தமிழ் கொடுத்தாலும் சரி, எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்க வெல்ல தயாரா இருக்கோம். அதுக்கு நாங்க வேலை செய்யவும் தயாரா இருக்கோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. நன்றி. நாம் தமிழர்.